வணக்கம். இன்று நாம் காணப்போகும் ஒரு மாபெரும் கணித ஞானி உலக புகழ்பெற்ற ஸ்ரீனிவாச ராமானுஜன் பற்றி. ராமானுஜன் இந்தியாவைச் சேர்ந்த கணிதவியலாளராக எளிமையான முறையில் கணித பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் கொண்டவர். ஸ்ரீனிவாச ராமானுஜன் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பூந்தமல்லி கிராமத்தில் பிறந்தார். அவரது கணித பயணம் சிறு வயதில் தொடங்கினாலும் அவர் கண்டுபிடிப்புகள் உலகம் முழுவதும் புகழ் பெற்றன. அவர் அநேக வார்த்தைகளின் சமன்பாடுகள், பை எண் பற்றிய கண்டுபிடிப்புகள் போன்ற பல திறமையான பணிகளுக்கு அறியப்படுகிறார். அவர் கணித உலகில் ஒரு மந்திரவாதியாக பார்க்கப்படுகிறார். ராமானுஜன் தனது கணித ஆராய்ச்சிகளை பெரும்பாலும் தன்னுடைய உணர்வுகளால் மேற்கொண்டார் மற்றும் பிரிட்டிஷ் கணிதவியலாளர் ஹென்றி கார்டன் உதவியுடன் உலக அளவில் அறியப்பட்டார். அவர் முப்பத்தி இரண்டு வயதிலேயே இறந்தாலும் அவரது கணித பங்களிப்புகள் எப்போதும் தொடர்ந்தும் பயன்படுகின்றன. இந்தியாவின் உத்தரவாத மண்டலத்திலும் உலகத் தரப்பிலும் ராமானுஜன் பங்கு வகித்த பெரும் சாதனைகள் உண்டு. அவரது திறமையை சுட்டிக்காட்டும் விதமாக உலகளாவிய கணித சமூகத்துக்கு பல புதிய வழிகளை காண்பித்தார். இந்த கணித ஜாதையை பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா? கமெண்ட் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.